ನೋನಿಗಿಂದ ನಾಗಲಿಂಗ ಅಂತ ತಿಳ್ಕೊಂಡ ಭಾಗವಾದ ತತ್ವಜ್ಞಾನಿ ಸಿದ್ಧಾಡ ಕಾಲಕ್ಕೆ ಕಾಲುತ್ತಿದ್ದರು ಅವರು ಮೌನಗಿಂದ ನಾಗಲಿಂಗ ಅಂತ ತಿಳ್ಕೊಂಡ ತವನಪ್ಪ ಅಂತ ಒಬ್ಬ ಭಕ್ತ ತವನಪ್ಪ ಅಂತ ಒಬ್ಬ ಭಕ್ತ ಅವನ ದೊಡ್ಡ ವ್ಯಾಪಾರಿ ಅವೇನ್ ಮಾಡ್ತಿದ್ದ ಅಂತಂದ್ರೆ ಬದಾಮಿಗೆ ಅಂಗಡಿ ಹಾಕಿದ್ದವ ಬದಾಮಿಗೆ ಎದ್ರ ಅಂಗಡಿ ಹಾಕಿದ್ದ ಅಂತ ಹೇಳಿದ್ರೆ ಅಂಗಡಿ ಹಾಕಿದ್ದ தௌனப்பா பதானி ஜாத் பாண்டே தங்க அங்கட் பாண்டே அங்கடாவே ஜாத்ரி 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 அட்ராட்த்திர் தார் நோட்ரி பான்ண்டே அங்கடித்தாரல்லா அங்க டவுனப்பந்து எல்லா கடை ஜாத்ரி ஜாத்ரி அட் அட் தோட்ட நோட் பத்த ಮುಡಿ ಇಷ್ಟು ದೊಡ್ಡ ಒಂದು ಅಂಗಡಿ ಹಾಕಿದ್ದ ಇಷ್ಟು ದೊಡ್ಡ ಅಂಗಡಿ ಹಾಕಿ ದೊಡ್ಡ ಹಂಡು ದೊಡ್ಡ ಕೊಡ ಎಲ್ಲ ತರ ಒಟ್ಟುಕೊಂಡು ಕುಂತಿದ್ದ ಇನ್ನೇನು ಭವಾನಿ ಜಾತ್ರೆ ಅಂದ್ರೆ ಹದಿನೈದು ದಿವಸ ಗಂಟೆ ತಿರುಳು ಗಂಟೆ ಜಾತ್ರೆ ಭಾರತ ಮಾಲ್ ತಂದು ಹಾಕಿ ದೊಡ್ಡ ವ್ಯಾಪಾರ ಮಾಡ್ಬೇಕಂತ ಕೌನಪ್ಪ ಕುಂತಿದ್ದ ತವಣಪ್ಪ ಯಾರ ಶಿಷ್ಯ ಅಂತಂದ್ರೆ ನೋಲಿನಿಂದ ನಾಗಲಿಂಗೊಂದು ಶಿಷ್ಯ ನೋಡಿಗಿಂದ ನಾಗಲಿಂದ ದೊಡ್ಡ ತಪಸ್ವಿ ಮಹಾತ್ಮ ನೋಲಿನಿಂದ ನಾಗಲೇ ಇದ ಅವನು ಹಾಗೆ ಹುಬ್ಬಳ್ಳಿಗೆ ಹೋಗಬೇಕಂತ ಹೋಗುವಾಗ ಹಾಗಾದ ಬಗಾಮಿ ಇತ್ತು ಬದಾಮಿರ್ ಧನಶಂಕರಿ ಹೆಂಗಿದ್ರು ಹೇಗಿದ್ರು ಧನಶಂಕರಿ ದರ್ಶನ ಮಾಡಿ ಆ ಕಡೆ ಹುಬ್ಬಳ್ಳಿ ಹೋಗಂತ ತಿಳ್ಕೊಂಡ್ ನೋನಿಗೊಂದು ನಾಗಲಿಂಗ ಹಾಗ ಅಂತ ಯಾವತ್ತು ಕೈಯಲ್ಲಿ ರೀ ನೋನಿಗೊಂದು ನಾಗಲಿಂಗ ಅಪ್ಪ ಅವ ಹಿಂದ ಮುಂದೆ ನೋಡೋವಲ್ಲ ಯಾರ ಶಿಷ್ಯರು ಏನಾರಂದ್ರ ಅವ್ರು ಸಡ್ ಕಾಯ್ತಿದ್ದಿಲ್ಲ ಬಾಯಿ ಬಂದಂಗ ಮಾತಾಡ್ತಿದ್ದ ಯಾಕಂದ್ರ ಬಿಡೋದನ ಇರ್ತಿದ್ರು ಮಹಾತ್ಮರು ಹೋಗೋ ಸಂದೇಶ குறினா ஹ் தயாரி வண்டுவாக அங்கடி நினைத்து தவணு அங்கடி நோடு அங்கடே அதே நம்ம சிஷ்ய அந்த அரே தவணையா தவணையா அந்த சாக்கார மேல தவணப்பு கரே து சாவுக்க ஏன் சாவுக்கார குரு ஏனா அந்த ஏன் தங்கே அப்பா மத்திய திசு ஜாத் வப்பா தொட ஜாத் அதுக்கு எல்லா சாமான் தந்து குத்தின்ப்பா அந்த மத்த நோட வியாபார நீ வார இல்ப்பா இவத்த நின்று இன்னும் சாமி சாலு ஆகி இன்னோ வாபார சாலு ஆகிந்திரி ஆ அந்த நோன்குண்டன ஆகலப்பா வியாபார ஆக மத்த நான் வியாபாரம் அந்த நானும் வியாபார மாதேனோ நினைக்கிறேன் நினச்சித்த வியாபார மாப்பார மா அந்த இப்ப நீ வியாபார மாத்தி அந்த நான் நம் குருவ ನನ್ನ ಅಂಗಡಿ ನೀವ್ ವ್ಯಾಪಾರ ಮಾಡ್ತೀವಿ ಅಂದ್ರೆ ಬಾಯಪ್ಪ ನಿಮ್ದು ಆಗಲಿ ನೋಡವಾ ವ್ಯಾಪಾರ ಮಾಡ್ತೀವಿ ನೋಡಿ ನಾನು ತಿಳ್ಕೊಂಡೆನಪ್ಪ ಕರ ನೋನಿಗಿಂದ ನಾಗಲಿಂಗದಿಂದ ಪೆಟಿಗೆ ಎತ್ತೈತೆ ಕುಂತ ಪೆಟಿಗೆ ರೊಕ್ಕ ಬಿತ್ತ ಮುಂದೆ ಇನ್ನೇ ವ್ಯಾಪಾರನ ಆಗಿದ್ದಿಲ್ಲ ಆ ನೋನಿಗಿಂತ ನಾಗಲಿಂಗ ಕುತ್ಕೊಳ್ಳೆ ಒಬ್ಬ ಮಗಳು ಬಂದ್ ಬಂದೆ ನನಗೊಂದ ಹಂಡೆ ಬೇಕ್ರಿ ಅಪ್ಪ ಅಂತಂದಾಗ ನವನಿಗಿಂದ ನಾಗಲಿಂಗಪ್ಪ ಹಂಡೆ ಬೇಕಾ ಹಾ

மொண்ட் சோம்பு கொட்ட கல்சன ரொக்க ரொக்கமும் ஃப்ரீ அந்த கேத்தீரே ஊடா உடுக்கு சீலா தவுகளு ரொக்கேதான் இருத்தாரி ஃப்ரீ அந்த நம்ம இடீ ಬಾದಾಮಿ ಜಾತ್ರೆಗೆ ಬಂದು ಹೆಣ್ಮಕ್ಳು ಎಲ್ಲೋಡು ಎಲ್ಲಿ ಒಂದು ನಿಮಿಷ ಬಂದು ಎಲ್ಲಿ ತಂದ್ರೆ ತಾವನಪ್ಪನ ಅಂಗಡಿ ಮುಂದೆ ನನಗೊಂದು ಚಾಲು ಕಿಟ್ನಿ ಕೊಡು ಚಾಲು ಕಿಟ್ಟುಕೋ ಕೊಟ್ಟ ನನಗೊಂದು ಡಬ್ಬಿ ಕೊಡು ಡಬ್ಬಿ ಕೊಟ್ಟ ನಿಮ್ಗೆ ಹೇಳ್ತೇನೆ ಅವರು ಕೊಟ್ಟ ಒಂದು ತಿಂಗಳ ವ್ಯಾಪಾರ ಮಾಡಿದ್ರು ಆಗಲಾರದಂತ ಅಂಗಡಿ ಬರೋ ಒಂದು ತಾಸಿನೊಳಗೆ ಖಾಲಿ மத்தங்க அந்திர கேட் கணி எல்லா ஓகேபிட்ரி அரத வியாபாரி நடுவாங்க சோதை இல்ல நம் முந்த் மக்கள் நன்க்கா நினைகு அந்த நோடு நாவலிங்க ஏன நோடு நம் எங்க வியாபார நன்ஹ நடுவந்த மத்திய எல்லாரும் எல்லாரும் வர்த்தாரியப்பா நின் வாரி பால சொல்லு ரேப்பா நம் நன்கு வியாபாரிப்பா மத்தே மாடப்பா அந்தவாங்கப்பா குரு நீதி ஜெகத்தின் நீ கொடக்க நிச்சய அந்த பரமாத்மலி எஸ் கழிதா அந்த சாதீ தசபீஜிர பீஜ யாரி பரமாத்மலி ஒன் சாரி நமக்கு பரமாத்மா கொடுக்க மனசு மா அந்த எட்டு கைவே கொடுத்தீங்க

செரிவிரங்கல் நம் ஊட்ட தாட்டிறங்க அங்க சாகி கைல கசிப்பான கொரக்கு மித்திர சாகிர் கைல கொடுத்தான நோட்ரி ஆஹ் ஒன்னு பழக்கிண்டத சூருத்தான சீருதங்க அதுக்கேர தரீத்தார் நோட் நீ நலிதரை கொரடு கொணது ஹோடைய நீ நலிதே கொரடுனியா நீ நலித சகல படிப்பதார்த்து நோட்ரி ஒன்று சாரி பரமாத்மா ஒன கட் சிவத்தறி ஒன கட் கட் ஒன்று கட் சிித்ததே அவனது நீ நொனிதேய மகோதய ஒன்று சாரி பரமாத்மா ஒன்று சாரி சந்தனாக்க அட்யுத்தி இவ்வளோ மௌனிங்கப்பா சக்திய மௌனா அஜி மனியாக எம் நோட் எம் நோடாக்கோட நோடி சரதே அஜி குழு அஜி நித்த குடிந்த விரவையா ಹಾಲು ಕೂಡ ಹಾಲು ಕೊಡುವಂತಂದಾಗ ಎಪ್ಪ ನಮ್ಮ ಹಾಲು ನಾ ಕರಿಚಾ ಮಾಡ್ಕೊಂಡು ಕುಡಿತೀನಿ ನಮ್ಮನೇಲು ಒಂದು ಸಿಂಗಲ್ ಹಾಲಿಲ್ಲ ದಿವಸ ಕರಿಚಾನೆ ನಮ್ದು ಮತ್ತೆ ಆಕಳ ಕಟ್ಟಿಯಲ್ಲ ಎಲ್ಲ ನೋಡೋದು ಒಳ ಬೇಡ ಕಾಣ್ತದೆ ಆಕಳ ಕಟ್ಟಿಯಲ್ಲ ಆಕೆಯ ದಡ್ಡದ ಎಪ್ಪ ಆಕಳ ஆக்கள இழ ஆக்கள கட்டில ஆக்களங்க கன்யா ஆக்கள அவரு பற்றி ஆள் தரக்கா அந்த இல்ல நன்கொந்த செடி நன்க நின் மனைகிங்க கொடுவோமான எல்லா அது ஆக்கள்கொள்ளு ஆகி அந்த பட் ஆக்க எந்தங்க அது ஆக்க நோட் எந்தங்க நோய் நடிங் நோட் நடுியில் நோட்னே ஆகியோச்சு நம் மணி உழ மணி நோட இவன்கோ மணி அந்த மணி காலினு மாத்தனவ மணி உழை அதர்மட் தன அதுக்க நான் விசுவாச இடவங்க ஜனர விசுவ விஷார விசுவன பரமாத்மனால விசுவாசு விஸ்வாசிகர பிம்பலு தேஷரல விரோதமாத்தி சினிமா டிகாரி விரோத மாதிரி சாதீஸ் ஆனேஷ் விஸ்வா கொடுக்கு தேஷ குட் விஷாவது இட்டவ் நமக்கு ஏன்னா விஷ குடாரல விஷயங்க ஆக ஆஷத மனுஷ அதுக்கென்பா அந்த அவன் சுலோம அந்தக்கந்த காடக்கிட்ட கார நென்பா அந்த பிரீத்த எல்லார்த்த ஆச்சார மாத ிக்கு ಅಂಗಡಿ ಒಳಗೂ ಸಾಮಾನ ಉಳಿದಿಲ್ಲ ಉಳಿದಾರಕ್ಕೆ ಮನೆಯಾಗ ಹೇಳ್ತು ಬರ್ಬರ್ತ ಬರ್ಬರ್ತ ಇಲ್ಪ ಅಂತಂದ್ರೆ ಇದ್ದು ಹಿಡಿತ ಹೊಲ ಮಾರ್ಕೋತ ಬಂದ್ರಿ ಮತ್ತೆ ಎತ್ತ ಹಾಕಿದ್ರೆ ಸಾಲ್ತತ್ರಿ ಇದ್ದಲ್ಲ ಹೊಲ ಮಾರ್ಕೋತ ಬಂದ್ರಿ ಮನೆಯಾಗಿನ ರೊಕ್ಕ ಆಗದಾಯ್ತು ಮನೆಯಲ್ಲಿ ಬಂಗಾರ ಖಾಲಿ ಆಯ್ತು ಆ ನಂತರ ಏನು ಉಳಿಲಿಲ್ಲ ಮನೆ ಮಾಡೋ ಪರಿಸ್ಥಿತಿ ಅಂಗಡಿ ಮಾಡುವ ಪರಿಸ್ಥಿತಿ ಮತ್ತೆ ಖಾಲಿ ಪತ್ರ ಎಲ್ಲಿ ಬರ್ತದ್ರಿ